ஆ.
நாங்கள் சோர்ந்து போவதில்லை.
ஆ.
தெரியும்.
யாரு?
இது வந்து இது
இப்போ தலை இங்கே இங்கே.
ஆ.
இந்த சின்ன கவுண்டர் படம் தான் பார்த்துருக்கேன்.
சின்ன கவுண்டர் படமா?
ஆ ஆ அதில் பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ.
அதில் இந்த எல்லா படமும் பார்த்துருக்கேன்.
ம். என்ன பாட்டு?
இந்த இந்த
ம்.
நீ வாய மூடு.
சின்ன கவுண்டரு,
ஆ.
இந்த என்ன படம் என்னமோ ஒரு படம் தான், எல்லா படமும் பார்த்துருக்கேன், ஞாபகம் இல்லை.
ம்.
எதுவும் பாட்டு அந்த படத்துல எதுவும் பாட்டு தெரியுமா?
பாட்டு ஏதாவது தெரியுமா?
அது கண்ணு போட போகலையா சின்ன கவுண்டரே, அந்த படம் விஜயாவை படிப்பான்.
ஆ. ம். ஆ, சரி. படி, பாட்டு படி.
தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
முழுசா. கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரு.
சரிதான், அவர்தான் நல்லா இருக்கும். ஆ
ம்.
ஆ, விவரமா தான் அவங்கள்ட்ட பேசுங்க, விவரமா பேசுறாங்க.
நான் எனக்கு வந்து நான் சினிமா படம் நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
ரயில் படங்கள், இந்த ஊமை வீடுகள் அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ.
ஆனால் எப்படின்னா நான் வந்து சில நேரத்தில் அழுதுருவேன். சில படத்தை பார்த்தா நான் அழுதுருவேன்.
ம்.
எங்கள் இந்த திருநெல்வேலியில் ஒரு படம் பார்த்தாங்க, இங்கே இங்கே தக்கமாபுரத்தில். அதில் விஜய் போட்டு போலீஸ்காரன் அடிக்கான்.
ஆ. ஆ.
எனக்கு அழுக அழுக வந்துட்டு.
அப்படியா?
ஆமாம், அது என்ன படம்னு தெரில.
ஆ. ம்.
தக்கமாபுரத்தில் நான் போயிருந்தேன். எங்கள் அம்மா தான் எங்கள் மாமா தான் சேர்த்து விட்டாங்க.
ம்.
அதை டிவி பெரிய டிவி தான், இந்த மாதிரி கூடாரம் போட்டிருக்கோம்.
ம்.
ஆனால் வா இவன் இருக்காம்னா தண்டை போட்டு கையெழுத்தில் போட்டு அடிக்கான் லத்திக்கும் போச்சு.
ம்.
எனக்கு தானே அழுக வந்துட்டு அழுதுட்டேன்.
ஆ.
என்ன செய்ய முடியும், அழுதுட்டேன்.
ஆமாம்.
எனக்கெல்லாம் படம் பார்த்தா அழுதுருவேன் சில நேரத்தில். இப்போ சிரிக்க சிரிக்க நினைக்காதீங்க, திடீர்னு அழுதுருவேன்.
ம்.
ஆமாம், எங்கள் மாமா சத்துக்கு எப்படி அழுதுன்னு தெரியும். எங்கள் பெரிய மாமா இறந்து போச்சு.
ம்.
இந்த இவங்க மாறி எங்கள் மாமா பேர் மாரியப்பன், அவர் தமிழ்நாட்டில் பார்க்காரு.
ம்.
எங்கள் சின்ன மாமாவுக்கு வந்து அப்பா கிடையாது. இவன் இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன மாதிரி இருக்கும். அப்பா இறந்து போச்சு.
ம்.
தட்டாபுரம் மைனஸ் தான் படித்தார்.
ம்.
கேமரா போட்டு சீட்டில் வேலை பார்க்காரு.
அப்படியா?
அப்பா கிடையாது. சாப்பிட்டா சாப்பிட்டு மாத்திரை மூணு மூணு நடந்திருக்கு.
ம்.
அது எப்படின்னா இந்த பெரியம்மா இறந்துட்டு அது சின்ன சின்ன மாமா போட்டோ சிட்டியில் வேலை பார்க்காரு.
ஆ. ம்.
ஆமாம், நல்லா பேசுவார் என்கிட்ட.
சரி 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 சரி.
நல்லா அவரும் நல்லா பார்த்து மாத்திரை போட்டார்.
ம், சரி சரி, போய் நீங்கள் மாத்திரை சாப்பிடுங்க என்ன. ஆ, சரி, ஓகே.